இடுக்கி மாவட்டத்தின் எல்லை கடந்து கட்டுமான உற்பத்திகளான பாறை கற்கள் கொண்டு வருவதற்கு சோதனை சாவடிகளில் லஞ்சம் வாங்குவதாக புகார் எழுந்துள்ளது. சோதனை சாவடி வழியாக கள்ளப்பாஸ் உபயோகித்து வரும் வாகனங்களுக்கு லஞ்சம் அதிகாரிகள் வாங்கி வருகின்றனர். கருங்கல்லும் பாறை உற்பத்திகளும் எடுப்பதற்கு இடுக்கி மாவட்டத்தில் தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இடுக்கி மாவட்டத்தில் பாறைகள் உடைத்து கல்லெடுப்பது தடை செய்யப்பட்ட நிலையில் கட்டுமான உபகரணங்களின் பற்றாக்குறையால் லைஃப் வீட்டுமனை திட்டங்கள் உட்பட பாதிக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமே இப்போது கட்டுமான உற்பத்திகள் இடுக்கி மாவட்டத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. தமிழ்நாட்டிலிருந்துள்ள பெரிய லாரிகளுக்கு மட்டுமே இப்போது இடுக்கிக்கு அனுமதியுள்ளது. இந்த வாகனங்கள் கள்ளப்பாஸ் எடுத்தும் சோதனை சாவடிகளில் பணம் கொடுத்தும் வருவதாக புகார் இருந்துள்ளது. இடுக்கியிலிருந்துள்ள டாரஸ் வாகனங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பாறை உற்பத்திகள் ஏற்றி வருவதற்கு தற்போது பெர்மிட் கொடுக்கவில்லை. தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாட்டின் லோபிகள் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு சோதனை சாவடிகள் கடந்து வருவதற்கும் சோதனை சாவடியில் உள்ள அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்துதான் இடுக்கி மாவட்டத்திற்குள் வருகின்றனர். கேரளத்தில் உள்ள வாகனங்களுக்கு கட்டுமான உற்பத்திகள் இடுக்கி மாவட்டத்திற்கு கொண்டு வர பெர்மிட் கொடுக்காத நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து வரும் லாரிகளுக்கு போலியாக உருவாக்கப்படும் பாசுகள் உபயோகித்து சோதனை சாவடிகளுக்கு கடத்தி விடுவதை தொடர்ந்து வருகிறது. பாஸ் இல்லாமல் வரும் வாகனங்களும் சோதனை சாவடி கடந்து வருவதாக தெரிய வந்துள்ளது. சோதனை சாவடி கடப்பதற்கு போலியான பாஸ் உபயோகித்து வரும் வாகனங்களுக்கு 1000 ரூபாயும் பாஸ் இல்லாமல் வரும் வாகனங்களுக்கு 1500 ரூபாயும் அதிகாரிகளுக்கு பணம் கொடுப்பதாக தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து பல்வேறு துறை அதிகாரிகளும் இதை பிரித்தெடுப்பதாக தெரிய வந்துள்ளது. போலீஸ், எக்ஸைஸ், கால்நடைத்துறை மற்றும் GST பிரிவும் அதிகாரிகள் உட்பட உள்ளவர்கள் இதில் தலைமை கொடுப்பதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு இடுக்கி மாவட்ட ஆட்சியரும் இடுக்கி காவல்துறையின் உயர் அதிகாரியும் உதவி செய்வதாக காங்கிரஸ் தலைவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
പാസ് ഇല്ലാതെ കയറി വരുന്ന വണ്ടികൾ 1500 രൂപയും കള്ളപ്പാസുമായിട്ട് കയറി വരുന്ന വണ്ടികൾ 1000 രൂപയും കൊടുത്താൽ കയറി വരുന്ന നമുക്കറിയാൻ കഴിയും. നമുക്കതിനുള്ള വ്യക്തമായ തെളിവുകളുണ്ട്. പക്ഷേ നിയമപരമായിട്ട് അതിനെ അതിജീവിക്കേണ്ടതെന്ന് പറഞ്ഞാൽ, ഇതിനെ പിടിക്കേണ്ടതെന്ന് പറഞ്ഞാൽ ഇടുക്കിയിലെ കളക്ടറും പോലീസുമാണ്. പക്ഷേ ഇടുക്കിയിലെ കളക്ടർ എന്തുകൊണ്ടാണെന്നറിയത്തില്ല, പിന്നെ തേനിയിലുള്ള ആ വ്യാപാരികളുമായിട്ട് എന്തോ ടൈപ്പ് ഉള്ളതിൻ്റെ നമുക്കറിയാൻ കഴിഞ്ഞു. പോലീസാണുള്ളത് തന്നെ നിസ്സംഗത പാലിക്കുകയാണ്. ഇവർ ഈ രണ്ട് ഡിപ്പാർട്ട്മെൻറ്റാണ് ഇതിന് നടപടി സ്വീകരിക്കേണ്ടത്. ആ രണ്ട് ഡിപ്പാർട്ട്മെൻറ്റ് ഇതിനെ നടപടി സ്വീകരിക്കുന്നില്ല. അതാണ് നമുക്കറിയാൻ പറ്റുന്നത്. ഈ തമിഴ് ലോബിയായിട്ട് എന്താണ് ഇവർക്കുള്ള ബന്ധമെന്നാണ് അന്വേഷിക്കേണ്ടത്.
அதே நேரத்தில் இதே நிலை தொடர்ந்தால் இடுக்கி மாவட்டத்தில் கட்டுமானத் துறையில் உள்ள வேலைகள் வரும் நாட்களில் பாதிக்கப்படும். இடுக்கி மாவட்டத்தில் பாறை உடைப்பது உட்பட உள்ள தடைகளை பின்வாங்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். கட்டுமான வேலைகளின் பாகமாக ஆயிரக்கணக்கான ஆட்கள் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இதன் பாகமாக லைஃப் வீட்டு திட்டங்கள் உட்பட உள்ளவை முன்கொண்டு செல்ல முடியாத நிலையில் ஏராளமான குடும்பங்கள் உள்ளன. மாவட்ட ஆட்சியரும் அதிகாரிகளும் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.